மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அரசு பொறுப்பேற்ற பின்பு நமது தளி சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய ராமச்சந்திரன் அவர்களும் ஒசூர் சட்டப்பேரவை உறுப்பினர் மரியாதைக்குரிய சகோதரர் பிரகாஷ் அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சரிடத்திலே இந்த பகுதிக்கு, அதாவது தளி ஒன்றியத்திலே மஞ்சு கொண்டப்பள்ளி ஊராட்சியிலே சுமார் 5000க்கும் மேற்பட்ட மக்கள் இருக்கார்கள். 10 கிராமங்கள் இது உள்ளடக்கி இருக்கிறது. இதற்கு சாலை வசதி இல்லாத காரணத்தால் ஒசூர்லேருந்து சுமார் கர்நாடகா மாநிலத்துக்குள்ளே சென்று இங்கே வருவதற்கு சுமார் 50 கிலோமீட்டர் தூரம் கடந்து வர வேண்டிய சூழ்நிலை, அதுவும் வனப்பகுதியிலே வர வேண்டிய சூழ்நிலையிலே மக்கள் இருக்கிறார்கள். இந்த மக்களுக்கு பேருந்து வசதியோ மற்ற அடிப்படை வசதி, பள்ளிக்கூடமெல்லாம் இருக்குது, ஆனால் பேருந்து வசதியோ சாலை வசதியோ இல்லாத குறை இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற பின்பு இந்த பகுதியினுடைய நீண்ட கால கோரிக்கை, சுதந்திரம் அடைவதற்கு முன்பாகவும் சரி அடைந்த பின்பும் சரி, இந்த சுமார் 9 கிலோமீட்டருக்கு பேல்பட்டி முதல் இன்னைக்கு பிலிகள் முதல் பேல்பட்டி வரை இன்றைக்கு 9 கிலோமீட்டர் சாலை அமைப்பதற்கு சுமார் 8 கோடி 13 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கி அந்த பணி இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பணி ஒரு 6 மாத காலத்தில் முடிந்த பின்பு பொதுமக்கள் இனிமேல் கர்நாடக மாநிலத்திற்குள் சென்று வர வேண்டிய சூழ்நிலை இல்லை, தமிழ்நாட்டிற்குள் நேராக வந்துவிடலாம். இந்த சாலை அமைத்த பின்பு இந்த பகுதி மக்களுடைய நீண்ட கால கோரிக்கையான பேருந்து வசதியும் ஏற்படுத்தி தரப்படும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே வந்த சமயத்திலே பொதுமக்கள் மிகுந்த ஆரவாரத்துடன் உற்சாகத்துடன் இன்றைக்கு எங்களை எல்லாம் வரவேற்றார்கள். ஏனென்றால் இது நாள் வரை இந்த பகுதி மக்களுக்கு சாலை வசதி இல்லாமல் இருந்தது, தார் சாலை வசதி. இன்றைக்கு மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்ற பின்பு 9 கிலோமீட்டர் சாலை அமைப்பதற்கு சுமார் 8.3 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இந்த பணி இன்றைக்கி ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. இது அந்த பகுதி மக்களுக்கு, 10 கிராம மக்களுக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இது அமைய இருக்கிறது.